ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 15/5/2024. அப்பா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நினைவின் ஆதாரம் அன்பு. அன்பில் குறைவு என்றால் நினைவு ஒரு நிலைப்பட்டதாக இருக்காது. நினைவு ஒரு நிலைப்பட்டதாக இல்லை என்றால் அன்பு கிடைக்காது. இப்போ பாபா கிட்ட நம்ம நினைவை ஏற்படுத்தணும், தொடர்பை ஏற்படுத்தணும்னா அதுக்கு ஆதாரம் அன்பு தான். இப்போ பாபா கிட்ட அன்பு இல்லை, குறைவு இருந்துச்சு அப்படின்னா அப்போ அவர் அவங்களால தொடர்ச்சியாக நினைக்க முடியாது. இப்போ தொடர்ச்சியான நினைவு இல்லை அப்படின்னா அப்போ பாபா கிட்ட இருந்து நமக்கு அன்பு கண்டினியூஸாக கிடைக்காது. பாபா கேள்வி கேட்குறாங்க, ஆத்மாவிற்கு அனைத்திலும் அன்பான பொருள் எது, அதன் அடையாளம் என்ன? பாபா பதில் சொல்கிறாங்க, இந்த சரீரம் ஆத்மாவுக்கு அனைத்தையும் விட பிரியமான பொருளாகும். சரீரத்தின் மீது அவ்வளவு அன்பு உள்ளது. அதை விட விரும்புவது இல்லை. அதை பாதுகாப்பதற்காக அநேக ஏற்பாடுகளை செய்கின்றது. பாபா சொல்கிறார், குழந்தைகளே, இதுவோ தமோ பிரதான் சீச்சி சரீரம். நீங்கள் இப்பொழுது புதிய சரீரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பழைய சரீரத்தின் மீது வைத்த பற்றுதலை நீக்கிவிட வேண்டும். இந்த சரீரத்தின் உணர்வு இருக்கக்கூடாது. இதுதான் அடைய வேண்டிய குறிக்கோள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கிறார். தெய்வீக சுயராஜ்யத்தினுடைய திறப்பு விழா முடிஞ்சிருச்சு அப்படின்னு இப்போ குழந்தைகளாகிய நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. இப்போ அங்கே போகிறதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கேயாவது கிளைகள் ஓப்பன் பண்ணணும், நம்மளுடைய பிரான்ச் கீதா பாடசாலை பெரிய சென்டர்ஸ்லாம். அப்போ அங்கே பெரிய மனிதர்கள் மூலமாக நீங்கள் திறப்பு விழா நடத்துறதுக்கான முயற்சி செய்கிறீங்க. பெரிய பெரிய விஐபிஸு போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க. ஏன்னா அந்த பெரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க வந்தாங்கன்னா அப்போ அவங்க கீழே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் எல்லோரும் வருவாங்க. உதாரணமாக கவர்னர் நம்ம வர வச்சு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அப்போ அவங்கள பார்த்து பெரிய பெரிய மினிஸ்டர்ஸ் எல்லோரும் வருவாங்க. அப்போ அவங்க உள்ளே வர வைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி முயற்சி செய்கிறோம். அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு நம்ம ஞானத்தை சொல்ல முடியுன்றார். வரும்பொழுது எல்லையற்ற தந்தை கிட்டேருந்து எல்லையற்ற ஆஸ்தி எப்படி கிடைச்சிட்ருக்கு அப்படின்றத நம்ம சொல்லணுன்றார். ஏன்னா இது பிராமணர்களாகிய உங்களை தவிர வேறு எந்த மனிதர்களுக்கும் தெரியாது. அதுவும் டைரெக்டாக பாபா வந்துட்டாங்க, பகவான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் இதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் தங்களை பகவான்னு சொல்லிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் பாபா எப்படி சொல்லணுன்றார்னா, கல்பத்திற்கு முன்பு போல டிராமாவுடைய திட்டப்படி எல்லையற்ற தந்தை வந்து எல்லையற்ற ஆஸ்தி தந்து கொண்டிருக்கின்றார் என்ற இந்த முழு வரியையும் நீங்கள் எழுதணுன்றார். இதை எழுதியிருந்தீங்கன்னா அப்போ மனிதர்கள் படிப்பாங்க. அவங்களுடைய அதிர்ஷ்டத்தில் இருந்தது அப்படின்னா அப்போ முயற்சி செய்வாங்க.
நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி அடைஞ்சிட்ருக்கோம் அப்படின்றது குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போ தெரியும் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இங்கே நிச்சய புத்தி உள்ள குழந்தைகள் தான் வராங்க. நிச்சய புத்தி உள்ளவர்கள் கூட பிறகு ஏதாவது ஒரு சமயம் சந்தேக புத்தி உள்ளவர்களாக ஆயிடுறாங்க அப்படின்றார் பாபா. ஏன்னா மாயா அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது, போக போக தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அந்த நிச்சயத்தில் சந்தேகம் வந்துடுச்சுன்னா பிறகு தோல்விதான்றார். அதே போல் பாபா எப்போவுமே ஒரு தரப்பினர் மட்டும்தான் சதா வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் தோல்வியெலாம் அடையவே மாட்டாங்க அப்படி சட்டம் கிடையாது. வெற்றி தோல்வி ரெண்டுமே வரும் அப்படின்றார். யுத்தத்தில் கூட 3 வகைகள் இருப்பாங்க. முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம். எப்போவுமே யுத்தமே செய்யாதவங்க கூட விசிட்டிங்காக பார்க்கறதுக்காக வருவாங்க, அவங்களும் அலோவ் பண்ணுவாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா அந்த சேனையை பார்க்கும்போது அந்த சேனை இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்து அவங்களும் கவரப்பட்டு வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க, சேர்ந்துருவாங்க சேனையில். நீங்கள் மகாரதி யுத்த வீரர்கள் அப்படின்றது உலகத்தினருக்கு தெரியாது. ஆனால் உங்கள் கையில் ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உங்களுடைய கையில் ஆயுதங்கள் முதலானவெல்லாம் கொடுத்துட்டாங்க. பாபா சொல்கிறாங்க, உங்கள் கையில் ஆயுதங்கள் இருக்கிறதுல அழகு கிடையாது. ஞானம் என்பது வாள், இந்த ஞானம் என்பது தான் கோடாலி, இதுதான் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆயுதம். இது வந்து மறைமுகமானது. ஆனால் அவங்க ஸ்தூல ஆயுதங்களை காமிச்சிட்டாங்கன்றார். எந்தெந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம எப்படி செயல்படணும் அப்படின்னு பாபா இந்த ஞானத்தினுடைய அஸ்திர சஸ்திரங்களை கொடுத்துருக்காரு. ஞானத்தினால, யோகத்தினுடைய சக்தியினால நம்ம அதை பிரயோகம் பண்ணணும். இதில் இம்சையினுடைய விஷயம் எதுவுமே கிடையாது. ஆனால் இதை அவங்க புரிஞ்சிக்கலன்றார். தேவிகளுக்கு ஸ்தூல ஆயுதங்கள் எவ்வளோ கொடுத்துட்டாங்க பாருங்க. அந்த தேவதைகளையும் இம்சிப்பவர்களாக, துக்கம் கொடுக்கக்கூடியவங்களாக ஆக்கிட்டாங்க. இதுதான் முற்றிலும் புத்தியற்ற தன்மை அப்படின்றார் பாபா. அதே போல் பாபா சொல்கிறாங்க, யார் யார் மலராக ஆகக்கூடியவங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், மலர் தான் முன்னாடி இருக்கணும் அப்படின்றார். இவங்க மலராக ஆகக்கூடியவங்க அப்படின்னு நிச்சயம் பாபாவுக்கு தெரியும். ஆனால் பாபா பேரெல்லாம் எதுவும் சொல்கிறது கிடையாது. பேர் சொன்னார்னா அப்போ நாங்கள் என்ன முள்ளாக ஆகுவோமா அப்படின்னு மற்றவர்கள் கேட்பாங்க இல்லைங்களா? அதனால் பாபா பொதுவாக சொல்கிறாங்க, யார் அதிகமாக சேவை செய்கிறாங்களோ அவங்க பாபாவையும் நினைவு செய்கிறாங்க. பாபா கிட்ட அன்பு இருக்குது அப்படின்னா அப்போ நினைவு அவரை தானே செய்யணும், அவர்கிட்ட தானே இருக்கும் அப்படின்றார் பாபா. ஏன்னா அன்பான பொருள் தான் அதிகமாக நினைவு செய்வாங்க. யார்கிட்ட அன்பு இருக்கோ அப்போ அவங்கள தான் அதிகமாக நினைக்க முடியுன்றார். குழந்தை அன்பிற்குரியதாக இருக்கிறதுனால தான் தாய் தந்தையினுடைய மடியில் எடுத்து கொள்றாங்க. அந்த அன்பின் காரணமாக எடுத்து அவங்களுக்கு கொஞ்சுவாங்க இல்லைங்களா? சிறிய குழந்தைகள் மலர்கள் போன்றவர்கள். ஏன்னா அவங்கள சதோப்பிரதான நிலையில் இருப்பாங்க. விகாரனால என்னன்னு தெரியாது. எப்படி குழந்தைகளாகிய உங்களுக்கு சிவபாபாவிடம் செல்ல வேண்டும் என்று மனதில் தோன்றுதோ அதே போல் சிறு குழந்தைகளும் கவர்ந்து இழுக்கிறாங்க. உடனே குழந்தையை மடியில் எடுத்துக்கொள்வாங்க, அன்பு செலுத்துவாங்க.
எல்லையற்ற தந்தையோ மிகவும் அன்பானவர், அனைத்து சுப விருப்பங்களையும் நிறைவேற்றுகிறார். பாபா கேட்குறாங்க, மனிதர்களுக்கு என்ன வேணும்? ஒன்று, தன்னுடைய உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க, நோய்வாய்ப்படக்கூடாது. ஏன்னா இந்த உடல் நல்லா இருந்தால் தானே எல்லாமே செய்ய முடியும். உடல் நலத்தில் ஃபஸ்ட்டு கவனம் கொடுப்பாங்க. ஆனால் பைசா இல்லை அப்படின்னா அப்போ அந்த உடல் நலமும் நல்லா இருந்து என்ன வேலைக்காகும்? அதனால் பிறகு செல்வமும் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த செல்வம் இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக எல்லாத்தையும் பெற முடியும், சுகமாக இருக்க முடியும் அப்படின்ட்டு பாபா சொல்கிறாங்க. உங்களுக்கு உடல் நலம் செல்வம் ரெண்டுமே அவசியம் வேண்டும். இது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது, இதுவோ ரொம்ப பழமையான விஷயம் அப்படின்றார் பாபா. நாம் ஆத்மாக்கள் புதிய உலகத்துக்கு போகிறோம், பிறகு பழைய உலகத்துக்கு வரோம். உங்களுடைய பெயரே ஆல்ரவுண்டர் அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கின்றார். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம தான் பார்ட்டு ப்ளே பண்ணுறோம். அதனால் ஆல்ரவுண்டர் பாட்டுதாரி நம்ம தான். நாடக பாகத்தை நடித்து நடித்து இப்போ கடைசியில் வந்து சேர்ந்திருக்கீங்கன்றார் பாபா. முதன் முதல்ல ஆரம்பத்தில் நீங்கள் பாகத்தை நடிப்பதற்காக வரீங்க. நாம் சாந்தி தாமத்தில் இருந்தோம், அங்கேருந்து இங்கே நடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். எதுக்கு? நம்முடைய பாகத்தை நடிக்கிறதுக்காக. நடிக்க வேண்டிய பாகத்தை நடித்து முடித்ததும் நாம் எங்கே இருந்து வந்தோமோ நிச்சயமாக அங்கே தானே போகணும். இப்போ எங்கேருந்து வந்தோம்? சாந்தி தாமத்துலேருந்து வராங்கெல்லாம். அனைவருடைய வீடு அந்த பிரம்மலோகம், பிரம்மாண்டம். அங்கே தான் ஆத்மாக்களாகிய நம்ம அனைவரும் இருந்தோம். நம்முடைய வசிப்பிடம் இருப்பிடம் அதுதான். ருத்ரனை எவ்வளோ பெருசாக முட்டை போல் உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கு இது தெரியாது. என்னென்னா ஆத்மா ஒரு சின்ன ஜோதி புள்ளி மாதிரி நட்சத்திரம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. பிறகு பெரிய உருவத்துக்கு தான் பூஜை நடக்குது. ஏன்னா சின்ன புள்ளிக்கு பூஜை நடைபெற முடியாது இல்லைங்களா? அதனால் உருவத்தை பெருசாக ஆக்கி பூஜை செய்கிறாங்க அப்படின்றார் பாபா. பாலாபிஷேகம் செய்கிறாங்க. உண்மையில் சிவபாபா எதையுமே அனுபவிக்காதவர். அவர் பாலை அருந்துவார் அப்படின்னா அப்போ அனுபவிப்பவராக ஆயிடுவார். இதுவும் ஒரு அதிசயம்தான் இல்லைங்களா? அவர் எதையுமே அனுபவிக்காதவர். அவருடைய படைப்பால் உருவாக்கப்பட்டதுலேருந்து அவருக்கு அர்ப்பணம் பண்ணுறதுக்காக வேண்டி அவங்க அபிஷேகம் பண்ணுறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க அவர் நம்முடைய வாரிசு, நாம் அவருடைய வாரிசு. ஏனென்றால் நாம் அவரிடம் பலியாகி விட்டோம். அதாவது அன்பால் நம்ம அவர்கிட்ட அர்ப்பணம் ஆயிட்டோம். அந்த அன்பினால் எப்படி தந்தை குழந்தைகளுக்கு அர்ப்பணமாக ஆகி, இப்போ ஒரு லௌகிகத்தில் ஒரு அப்பா இருக்கார் அப்படின்னா அவருடைய வானப்பிரஸ்த ஸ்டேஜுக்கு வரும்பொழுது அவரையும் தன்னை அந்த குழந்தைகிட்ட அர்ப்பணிச்சிருவார், அவங்க மகன்கிட்ட. பிறகு அவர்கிட்ட இருக்க சொத்து பற்றி எல்லாத்தையும் அந்த மகன்கிட்ட கொடுத்துட்டுவார். என்னையும் நீ தான் பார்த்துக்கணும், இந்த சொத்தையும் நீ தான் பார்த்துக்கணுன்ட்டு அவர் வானப்பிரஸ்துக்கு நிலைக்கு அந்த போகிற மாதிரி எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவார் இல்லைங்களா? அதே போல் பாபா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா கிட்ட நாம் எவ்வளோ சேமிக்கிறோமோ, எல்லாத்தையும் எப்படி பாபா கிட்ட கொடுக்குறோமோ, அவருடைய நாம அவருடைய அவரை நம்மளுடைய வாரிசாக ஆக்கி என்னவெல்லாம் நாம் அவர்கிட்ட கொடுக்குறோமோ அது நம்மளுக்கு பாதுகாப்பாயிடும், எதிர்காலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார். பாடல் கூட இருக்குது இல்லைங்களா, சிலருடைய செல்வம் மண்ணோடு மண்ணாயிடும், சிலருடையது அரசாங்கம் எடுத்துக்கும் அப்படின்னு. இப்போ எதுவுமே மிஞ்ச போகிறதே கிடையாது, எல்லாமே சாம்பலாயிடும் அப்படின்றார். இது எல்லாமே விநாசமாயிடும். நீங்கள் முழு உலகத்துக்கும் எஜமானராக ஆயிடுவீங்க. நீங்கள் எங்கேயும் எதையும் தேட வேண்டி இருக்காது. நீங்கள் தான் மிக உயர்ந்த வீட்டில் பிறவி எடுக்கிறீங்க. அங்கே பணத்திற்கான தேவையும் இருக்காது. ராஜாக்களுக்கே ஒருபோதும் பணத்தை பெறணும் அப்படின்ற சிந்தனை இருக்காது. இப்போ தேவதைகளுக்கு அது முற்றிலும் இருக்காது. ஏன்னா பாபா உங்களுக்கு அனைத்தையுமே கொடுத்து விடுறார். அங்கே இல்லாத பொருள் அப்படின்றது எதுவுமே கிடைக்காது, இருக்காது. எல்லார்கிட்டையுமே எல்லாமே இருக்கும். அதனால் அங்கே திருட்டு, பொறாமை இதனுடைய விஷயம் எதுவுமே இருக்காது அப்படின்றார் பாபா. நீங்கள் முற்றிலும் மலராக மாறிடுறீங்க. இங்கே எல்லாருமே முள்ளாகவே இருக்காங்க அப்படின்றார். யாருக்கு விகாரமின்றி இருக்க முடிவதில்லையோ அவங்க நிச்சயமாக முள்ளுன்னு தானே சொல்லப்படணும் அப்படின்றார். ராஜாவிலிருந்து தொடங்கி எல்லாருமே இங்கே முள்ளாக தான் இருக்காங்க. அதனால தான் பாபா சொல்கிறாரு, நான் உங்களை லக்ஷ்மி நாராயணரை போல ஆக்குறேன். அதாவது அந்த ராஜாவுக்கெல்லாம் மேலான ராஜாவா, விஸ்வ மகாராஜாவா மாத்துறேன் அப்படின்றார். இந்த முட்கள் மலர்களுக்கு முன் போய் தலை வணங்குகின்றனர். அதாவது ஒற்றை கிரீடம் உள்ள ராஜாக்கள் இரட்டை கிரீடம் உள்ள அந்த தேவதைகளுக்கு முன்னாடி போய் தலை வணங்குறாங்க. இந்த லக்ஷ்மி நாராயணர் எவ்வளோ புத்திசாலிகள் பாருங்க அப்படின்றார். சத்தியுகத்தினர் மகாராஜா அப்படின்னும் திரேதாயுகத்தினர் ராஜா அப்படின்னு தான் சொல்லப்படுவாங்கன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. பெரிய மனிதர்கள் மகாராஜா அப்படின்னும், குறைந்த வருமானம் இருக்கக்கூடியவங்களை ராஜா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மகாராஜாவுடைய தர்பாரில் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அங்கே அந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வரிசை கிரமமாக அவங்களுடைய நாற்காலிகள் அப்படின்னா அவங்களுடைய சேர்ஸும் இருக்கும். அதே போல் அந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி சேர்ஸ் இருக்கும். அங்கே அந்த மதிப்பு ரிகார்டு வைக்க வேண்டியிருக்கு அப்படின்றார் பாபா. நமக்கு மாலை உருவாகின்றது, இதுவும் குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில தான் இருக்குது அப்படின்றார். வேறு யாருடைய புத்தியிலும் கிடையாது. ருத்ர மாலை எடுத்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் கூட சுற்றுனீங்க தானே, ஆனால் அங்கே அநேக மந்திரங்களை ஜபித்தீங்க. பாபா சொல்கிறாங்க, இங்கேயும் பக்தி தான். என்ன நீங்கள் அங்கே தேக அபிமானத்தினுடைய காரணத்தினால எல்லாரையுமே நினைவு செஞ்சீங்க, இங்கே என்னை ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இதுவும் பக்தி தான். நினைக்கணும். யாரை நினைக்கணும்? ஒரே ஒரு சிவ தந்தையை மட்டும் தான் நினைக்கணும். ஏன்னா ஒரு தந்தை கிடைச்சிட்டார் அப்படின்னும் பொழுது அவரை தான் நினைக்கணும். அவர்கிட்ட இருந்தானே ஆஸ்தி கிடைக்கிது, அப்போ அவரை தானே நினைக்கணும் அப்படின்றார். அதனால் அமரும் பொழுதும் எழும் பொழுதும் பாபாவை நீங்கள் நினைவு செஞ்சீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு மிகுந்த குஷி இருக்கும். பாபாவை நினைவு செய்வதன் மூலமாக முழு உலகத்தினுடைய ராஜ பதவி உங்களுக்கு கிடைக்குது. எவ்வளோ நேரம் குறைஞ்சிக்கிட்டே போகுதோ, லாஸ்ட் டைம் வர வர நீங்கள் அவ்வளோ நினைவு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நாளுக்கு நாள் வேகமாக அடி எடுத்து வைத்து முன்னாடி போய்கிட்டே இருப்பீங்க அப்படின்றார். ஆத்மா இதில் ஒருபோதும் டயர்ட் ஆகாது. நீங்கள் சரீரத்தில் ஏதாவது மலை ஏறுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் டயர்டாகிடுவீங்க. ஆனால் பாபாவை நினைவு செய்யறதுனால ஆத்மா எந்த களைப்பும் ஆகாது. நீங்கள் குஷியில் தான் இருப்பீங்க. போக போக நீங்கள் முன்னேறிக்கிட்டே போவீங்க அப்படின்றார். அரைக்கல்பமாக சாந்தி தாமத்திற்கு நீங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக முயற்சி செஞ்சீங்க. நோக்கம் குறிக்கோள்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது, தெரியாது இல்லைங்களா? ஆனால் குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போ அறிமுகம் இருக்குது. பக்தி மார்க்கத்தில் யாருக்காக இவ்வளோ அனைத்தையும் நீங்கள் செஞ்சீங்களோ அவர் இப்போ சொல்கிறாரு, என்ன நினைவு செய்யுங்க. பாபா சொல்கிறாங்க, சிந்தனை செய்து பாருங்கள், நான் சொல்கிறது சரியா இல்லையா அப்படின்ட்டு பாபா திங்க் பண்ண சொல்கிறார். வைஷ்ணவர்கள் எப்பொழுதும் கிணற்று நீரை தான் அருந்துறாங்க. ஒரு பக்கம் இது தூய்மையானது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தண்ணீர் தூய்மையானது அப்படின்னா பிறகு நாம் தூய்மை இல்லாத நிலையிலிருந்து தூய்மை ஆகணும் அப்படின்றதுக்காக கங்கையில் ஏன் குளிக்க போகிறாங்க? இதுதான் அஞ்ஞானம் அப்படின்னு சொல்கிறார் பாபா. மழை நீர் நல்லா தானே இருக்குது, ஏன்னா அது தூய நீராக இருக்கும் மேலேருந்து வரும்பொழுது. இதுவும் டிராமாவினுடைய அற்புதம். அப்போ கிணற்று நீர் ஊற்று சுரக்குது அப்படின்னும் போது அது கீழே பூமிக்கு அடியில் அந்த மழை நீர்லேருந்து தானே சுரக்குது. அப்போ ஏன் நீங்கள் திருப்பவும் கங்கைக்காக அவங்க போகிறாங்க அப்படின்றதுக்காக பாபா கேட்குறாங்க, அஞ்ஞானத்தை புரிய வைக்கிறாங்க. ஈஸ்வரிய இயற்கையினுடைய அற்புதம் என்ன அப்படின்னு சொல்கிறாருன்னா, பாபா எப்படி ஒரு சின்ன விதையாக இருக்கார், ஆனால் அதுலேருந்து எவ்வளோ பெரிய மரம் வெளிப்படுது. இந்த முழு மனித சிருஷ்டினுடைய விதையே அவரு தான். இதிலிருந்து தான் இந்த பெரிய மனித சிருஷ்டினுடைய மரமே உருவாகுது. இதுதான் இயற்கை, ஈஸ்வரிய இயற்கையினுடைய அற்புதம்ன்றார். பூமி தரிசாக ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ அந்த பூமியில் சக்தியும் இருக்காது, விளையக்கூடிய பொருட்களில் சுவையும் இருக்காது. ஆனால் பாபா உங்களுக்கு அனைத்து அனுபவங்களையும் சேவிக்கிறார். என்னென்னா சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம அங்கே சாட்சாத்காரத்தில் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்தீங்க. அதை நீங்கள் இந்த கண்களாலே போய் பார்ப்பீங்க, ஸ்தூல ரீதியாகவே டைரெக்டாக பார்ப்பீங்க, வாயாலேயும் சுவைப்பீங்க. ஆனால் எல்லாமே உங்கள் முயற்சியை பொறுத்தது அப்படின்ட்டார் பாபா. முயற்சியே செய்யலை அப்படின்னா இப்போ என்ன பதவி அடைவீங்க அப்படின்னு கேட்குறாரு. உங்களுடைய புருஷார்த்தம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விநாசத்திற்கு பிறகு இந்த லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருக்கும். ஆனால் தூய்மையாவதில் தான் நேரம் அதிகமாகுது. நினைவு யாத்திரை தான் முக்கியமானது அப்படின்றார் பாபா. சகோதர சகோதரி அப்படின்னு பார்க்கறதால கூட உங்கள் திருஷ்டி மாறுறது கிடையாது. ஆகையால் சகோதர சகோதரன் அப்படின்னு பாருங்க, பிறகு இந்த சரீரத்தினுடைய உணர்வே இல்லாமல் போயிடும் அப்படின்றார். நம்ம எல்லா ஆத்மாக்கள், சரீரம் கிடையாது, அவ்வளோதான்.
என்னென்ன இங்கே பார்க்கப்படுகின்றனவோ அது எல்லாமே விநாசமாயிடும். இந்த சரீரத்தை விட்டு நீங்கள் அசரீரியாக ஆகி போகணும். நீங்கள் இங்கே வர்றதே கற்றுக்கிறதுக்காக தான். என்ன கற்றுக்குறோம்? நாம் இந்த சரீரத்தை விட்டு எப்படி போகணும் அப்படின்றது தான். முதல் பாடமும் இதுதான், லாஸ்ட் பாடமும் இதுதான். ஆத்மா நாம் தனியாக தான் மேலேருந்து வந்தோம், இப்போ திரும்பவும் தனியாக தான் போகணும். அதாவது உடல் இல்லாமல் தான் வந்தோம், உடல் இல்லாமல் தான் போகணும். ஆனால் இந்த சரீரத்தை எப்படி விடணும் அப்படின்னா, எப்படி வெண்ணெயிலேருந்து ஒரு முடி பிரிஞ்சு வருதோ ஈஸியாக எடுக்கிறோமோ அதே போல் இந்த உடல்லேருந்து ஆத்மாவாகிய நாம் பிரியணும். இதுதான் நம்முடைய லட்சியம் இல்லையா அப்படின்னு கேட்குறார் பாபா. பாபா சொல்கிறாங்க, இதுவோ பழைய சரீரம், நீங்கள் இப்போ தமோ பிரதானமாக இருக்கீங்க, ஆத்மாவாகிய நீங்கள் இப்போ மிகவும் கீழான நிலையில ஆயிட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு துக்கம் நோயில் இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றார் பாபா. சொல்கிறாங்க, இப்போ இந்த சரீரத்தின் மீது அன்பு வைக்காதீங்க, இதுவோ பழைய சரீரம், ஆகையால் நீங்கள் இதை விட்டுட்டு புதியதை வாங்கிக்கணும் அப்படின்றார். ஆனால் புது உடலில் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான கடை இங்கே எதுவும் வைக்கலை. அதுக்கு பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன நினைவு செய்யுங்க, நினைவு செஞ்சீங்கன்னா ஆத்மாவாகிய நீங்கள் தூய்மையாயிடுவீங்க, பிறகு சரீரம் கூட உங்களுக்கு தூய்மையானதாக கிடைக்கும். அது எப்படின்னா, எப்போ 5 தத்துவங்கள் தூய்மையாக ஆகுதோ அப்போ தான் இந்த சரீரம் கூட தூய்மையானதாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பாபா சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறம் இப்போ சொல்கிறார், மண் மனாபவ, மனதால் என்ன நீங்கள் நினைவு செய்யுங்க அப்படின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், சிவ பாபாவுக்கு நாம் வாரிசு, அவர் நமக்கு வாரிசு. இந்த நிச்சயத்துடன் பாபா மீது முழு பலியாக வேண்டும். எவ்வளவு தந்தையிடம் சேமிப்பீர்களோ அவ்வளவு பாதுகாப்பாக ஆகிவிடும். சொல்லப்படுகின்றது, சிலருடைய செல்வம் மண்ணோடு மண்ணாகிவிடும். செகண்ட் பாயிண்ட், முள்ளிலிருந்து மலராக இப்பொழுதுதான் ஆக வேண்டும். ஒருமுகப்பட்ட நினைவு, அதாவது தொடர்ச்சியான நினைவு மற்றும் சேவை மூலம் பாபாவின் அன்பிற்கு உரியவர்களாக ஆக வேண்டும். நாளுக்கு நாள் நினைவின் அடியை முன்னால் வைத்து முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். பாபா வரதானம் தராங்க. தனது முயற்சியின் விதியில் சுய முன்னேற்றத்தின் அனுபவம் செய்யக்கூடிய வெற்றி நட்சத்திரம் ஆகுக.
தன்னுடைய முயற்சியின் விதியில் சுய முன்னேற்றத்தினுடைய அனுபவம் செய்யக்கூடியவங்க தான் வெற்றி நட்சத்திரமாக ஆக முடியுன்றார். பாபா விளக்க சொல்கிறாங்க, யார் தனது முயற்சியின் விதியில் சுய முன்னேற்றம், அதாவது வெற்றியை அனுபவம் செய்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி நட்சத்திரங்கள். அவர்களின் எண்ணத்தில் தங்களது முயற்சியை பற்றி இது ஆகுமா ஆகாதா, செய்ய முடியுமா செய்ய முடியாதா தெரியலையே அப்படின்ற இந்த எண்ணமே வராது. இந்த தோல்வியினுடைய எண்ணம் கொஞ்சம் கூட அம்சம் மாத்திரம் கூட அவங்கக்கிட்ட இருக்காது அப்படின்றார். தனக்கான வெற்றியை அதிகார ரூபத்தில் அனுபவம் செய்வார்கள். அவர்களுக்கு சுலபமாகவும் தானாகவும் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். தனக்கான முயற்சி செய்வாங்க, அதில் அவங்க கண்டிப்பாக வெற்றியை பிராப்தியாக அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, சுலபமாக கிடைக்கும். இது ஆகுமா ஆகாதான்ற அந்த எண்ணமே அவங்களுக்கு இருக்காது அப்படின்றார் பாபா. ஸ்லோகன் சொல்கிறாரு, சுகஸ்வரூபமாகி சுகம் கொடுப்பீர்களானால் புருஷார்த்தத்தில் ஆசீர்வாதங்கள் சேர்ந்து கொண்டே போகும். நல்லது. ஓம் சாந்தி.